உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு சுக்கிர பகவான் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஆரம்பிச்சு அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி முடிவடைகிறது. கன்னி ராசியிலிருந்து நீச்சத்தில் இருந்த சுக்கிர பகவான் துலாம் ராசிக்கு ஆட்சியோடு வந்து உட்கார்றார். அப்போ இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம், தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தேவையான சில முக்கியமான விஷயங்கள் இந்த வீடியோல இருந்து கண்டிப்பா நீங்க எடுத்துட்டு போவீங்க. அப்ப வந்து தனுசு ராசி அப்படிங்கிறதே குருவுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். அப்ப வந்து உங்களுடைய ராசிக்கே உகந்தது என்னன்னா, நீங்க யாருக்குமே கெடுதல் நினைக்க மாட்டீங்க, யாருக்குமே துரோகம் நினைக்க மாட்டீங்க. தான் வாழ பிறரை கெடுக்காத ஒரே ராசி எதுனா தனுசு ராசி தான். அப்படி உங்களால எத்தனையோ பேர்த்துக்கு நல்லது செஞ்சு நல்ல வழிகாட்டி அவங்க வாழ்க்கையில் நல்ல அந்தஸ்துக்கு வர்றதுக்கு வழிகாட்டி இருந்தாலும் உங்களால உருவாக்கப்பட்டவங்க இன்னைக்கு பத்து பேர் இருக்கிறாங்க. அப்ப அவங்க நீங்க வந்து நல்லதை செய்யலாம் முடியும், அதனுடைய ரிட்டர்ன்ஸ், அந்த நன்றியை கூட அந்த விசுவாசத்தை கூட உங்ககிட்ட யாருமே காட்டுறதில்லை. அப்ப இந்த காலகட்டத்துல நாம் இவ்வளவு நல்லது செஞ்சோமே, நம்மளுக்கு எந்த ஒரு பலனையுமே அவங்க வந்து பார்க்க போனா காட்ட மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற வேதனைகள் கண்டிப்பா உங்களுக்கு வரும். இப்ப அதே சமயத்துல சில காலங்கள் நீங்கள் வேதனைப்பட்டிருந்தாலும் அப்புறம் சில காலங்கள் ஆகப்பட்டது நாம செய்யறத செய்வோம். அவங்க சைடு இருந்து பார்க்க போனா அவங்க நினைச்சாலும் சரி நினைக்கலானாலும் சரி அது அவங்களுடைய விருப்பம் அப்படின்ட்டு வந்து பார்க்க போனா நீங்க ஒதுங்கி வந்துட்டீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த தனுசு ராசிக்கு சுக்கிர பகவானுடைய அந்த அனுகிரகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த பதிவுல நாம் பார்க்க போறோம். அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி பதினொன்னாம் இடத்துக்கு அந்த சுக்கிர பகவான் வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஆட்சியாக இருப்பது உங்களுக்கு யோகம். எல்லாரும் சொல்லுவாங்க, சுக்கிரன் தனுசு ராசிக்கு எதிரியாச்சு, எப்படி நல்லது செய்வார் அப்படின்னு. கோல்சார பலன் பிரகாரம் அப்படி அல்ல. உங்களுக்கு வந்து பார்க்க போனா எந்த பாவத்தில் எந்த கிரகங்கள் இருக்கிறதோ அதை தொட்டுதான் பலன். அப்ப அந்த சுக்கிர பகவானால உங்களுக்கு வந்து கெடுதல் நடக்குமா நன்மை நடக்குமானா கண்டிப்பாக இன்றைய காலகட்டத்தில் நல்லது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்கும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது வந்து ஆறுக்குரிய கிரகமும் கூட, பதினொன்னாம் இடத்துக்கு அதிபதி பதினொன்னாம் இடத்துக்குரிய கிரகமும் கூட. இப்ப இந்த பதினொன்னாம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் இருக்கிறாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் செல்லக்கூடிய வழியில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள், நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி பாதையை உருவாக்கும் ஒழியோ கண்டிப்பாக நீங்க இன்னில் இந்த இப்ப இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்துல நான் வந்து பார்க்க போனா ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு வந்துட்டேன், எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, என்ற வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு நான் வரல அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வராது. அதாவது கடந்த காலங்கள்ல நீங்க வந்து பார்க்க போனா கஷ்டப்பட்டோ சில பிரச்சனைகளால சில சூழ்நிலையினால முன்னுக்கு வராம இருந்தோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த தனுசு ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சியாகப்பட்டது ஒரு நல்ல பலனை, கண்டிப்பாக ஒரு அற்புதமான பலனை, ஒரு அருமையான பலனை கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறது. தனுசு ராசி நேயர்களே, நீங்க பயந்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. நெகட்டிவாக எதையுமே திங்க் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அந்த திங்க் பண்ண வேண்டிய காலங்கள் உங்களுக்கு எல்லாமே போயிருச்சு. நீங்க ஏழரை சனியில கஷ்டப்பட்டீங்க, பாதிக்கப்பட்டீங்க. உங்களுடைய நல்ல முன்னேற்றங்கள், உங்களுடைய சொத்துக்கள், உங்களுடைய தொழில், உங்களுடைய குடும்பம், இது எல்லாமே பாதிக்கப்பட்டு இன்னைக்கு வந்து பார்க்க அந்த ஏழரை சனியிலிருந்து விலகி ஓரளவுக்கு நல்லா இருக்கிறீங்க. இதுல இன்னுமே ஒரு சிலர் ஆகப்பட்டது நல்லா இல்லை. அப்ப அவங்களுக்கு வந்து பார்க்க போனா அவங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை, அவங்களுக்கு அந்த ஜென்ம ஜாதகத்துல என்ன தசை என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறத கண்டிப்பா அவங்க ஒரு ஜோசியரை பார்த்து பார்த்துக்கிறது நல்ல விஷயம். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு மேல கண்டிப்பாக வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கும். அப்ப அந்த சுக்கிர பயிற்சியினால நான் வளர்ந்தேன், நான் சம்பாரிச்சேன், நான் சாதிச்சேன், என்னுடைய வாழ்க்கை ரொம்ப மோசமான நிலைமையிலிருந்து இன்னைக்கு நான் நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வரும், இது உறுதி. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப அந்த ஐந்தாம் இடம் என்பது என்னன்னா புத்திரஸ்தானம். அப்போ தனுசு ராசியில பிறந்த ஆண் பெண் இருபாலருக்குமே கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும், உங்களுடைய வாழ்க்கையில கோர்ட்டு கச்சேரி பிரச்சனைகள் எது இருந்தாலும் அது எல்லாமே தீரும். நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். இது எல்லாத்த விட உங்களுக்கு புத்திர பாக்கியம் தடை இல்லாமல் கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப அந்த புத்திர பாக்கியம் தடை இல்லைன்னா, கடந்த மூணு வருஷ காலமா குழந்தை இல்லை, எனக்கு அஞ்சு வருஷமா குழந்தை இல்லை, சிலருக்கு பத்து வருஷமா குழந்தை இல்லை. நீங்க தவமாக தவம் இருந்து எத்தனையோ கோயிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணி யார் யார் என்னென்ன சொல்றாங்களோ இது எல்லாமே கேட்டு செஞ்சிருந்தாலுமே எந்த பலனும் கிடைக்கல. ஆனா இந்த பீரியட்ல கண்டிப்பாக உங்களுக்கு அந்த புத்திரஸ்தானத்தை அந்த சுக்கிர பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. மருத்துவ ரீதியாகவும் சரி, இயற்கையாகவும் சரி, உங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம் கண்டிப்பாக நிற்கும். அதுபோக உங்களுக்கு அந்த திருமண வாய்ப்புகளும் கண்டிப்பா நல்லா இருக்குது. அப்ப திருமண தடை இருந்திருந்தாலும் திருமண நம்மளுக்கு ஆகவே ஆகாது, நீ அவ்வளவுதான், நம்ம எத்தனை இடத்துல பொண்ணு பார்த்தோம், எங்கேயுமே பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, எங்கேயுமே மாப்பிள்ளை அமைய மாட்டேங்குது, அவ்வளவுதான், நாம நம்மளுக்கு வந்து பக்கம் இனிமேல் திருமணம் நடக்காது அப்படின்னு முடிவுக்கு வந்திருந்தா கூட இந்த காலகட்டத்துல அந்த திருமண பாக்கியமும் இருக்கிறது. அதனால தனுசு ராசியில் பிறந்தவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது போக பார்த்தீங்கன்னா வெளிநாடு போறீங்க, வெளிநாட்டிலேயே இப்ப இருக்கிறீங்க, அப்படி இருந்தும் நிறைய கஷ்டத்துக்கு ஆளாகி, நிறைய பிரச்சனைகள், நிறைய சோதனைகளுக்கு ஆளாகி, தான் நினைச்ச அந்த பிசினஸை பண்ண முடியாம சிக்கல், தான் நினைச்ச தொழில் அமையாம கஷ்டப்படுறீங்க. ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் அதுவும் ஒர்க் அவுட் ஆகல. இன்னைக்கு படிச்சு முடிச்சுட்டு நம்ம சும்மா இருக்கிறோம், நம்ம வேலைக்கெல்லாம் முயற்சி பண்ணணும், எதுவுமே கிடைக்கல. எத்தனையோ இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணோம், அதுவுமே கிடைக்கல. எனக்கு இந்த எந்த இன்டர்வியூமே வரல இப்படின்னு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே இந்த பீரியட் ஆகப்பட்டது, இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது கண்டிப்பாக நல்லது செய்யும். நான் அந்த சுக்கிர பெயர்ச்சி நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு கண்டிப்பா நீ கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா எழுதுவீங்க. இது கண்டிப்பாக நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க. நல்லா இருக்க வேண்டிய காலகட்டங்கள் வந்தாச்சு. உங்களுடைய விதிப்பயன், நீங்க இனிமேல் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். அப்ப நேயர்களே, இந்த பதிவின் மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைச்சிருக்கும், ஒரு தைரியம் கிடைச்சிருக்கும். நம்ம வாழ்க்கையில் இதுக்கு மேல நம்ம சம்பாதிப்போம், சாதிப்போம், நம்ம நல்ல பொசிஷனுக்கு வந்துருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையும் கிடைச்சிருக்கும். உங்களுக்கு இடமாற்றங்கள் நல்லா இருக்குது. தாராளமாக இடமாற்றத்தை நீங்க பண்ணலாம். தொழில் மூலியமாகவும் இடமாற்றங்கள் கண்டிப்பா உருவாகும். இது எல்லாமே கண்டிப்பா நடக்கும். நல்லா இருப்பீங்க.
அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் எப்படி இருக்குன்னு ஒரு முறை பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பது. அதனால உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் பாருங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், தொடர்பு கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.